தமிழகம் முழுவதும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கல்வி பண்பாட்டு வளர்ச்சியினுடைய ஒரு பகுதியாக இந்த நிதியாண்டு முடிகின்ற தருவாயில் கடைசியாக வட மாவட்டங்களில் இந்த மாபெரும் புத்தக திருவிழாவை நடத்தி முடிக்க வேண்டும் என்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஆணையின்படி மதிப்பிற்குரிய நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஒரு பிரம்மாண்ட புத்தக அரங்கினை வேலூர் கோட்டையிலே அமைக்க வேண்டும் என்று ஏறக்குறைய ஒரு மாத காலமாக இந்த இடத்திற்காக போராடி பெருமுயற்சி எடுத்து நம்முடைய வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் திருமிகு கதிரானந்தர் அவர்களுடைய பெரும் முயற்சியாலும் நம்முடைய மாவட்ட ஆட்சியர் அவருடைய பெருமுயற்சியாலும் இந்த வேலூர் கோட்டையை நாம் கைப்பற்றியிருக்கிறோம். 1806 வேலூர் புரட்சி நடத்தி ஆங்கிலேயரிடத்திலிருந்து பெற்ற நம்முடைய வேலூர் புரட்சியுடைய வீரர்கள் 800 பேரை பலி கொடுத்து இந்த கோட்டையை ஒரு 8 மணி நேரம் தக்க வைத்தோம். ஆனால் ஒரு சாதாரண இரும்பாலான பென்சிங்கை ஒன்றிய அரசு போட்டுவிட்டு இது ஆர்காலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டின் கீழ் இருக்கிறது, எங்களுடைய ஆட்சியினுடைய அதிகாரத்திற்கு உட்பட்டது என்று நம்முடைய ஊர் பிள்ளைகள் கிரிக்கெட் விளையாடி கொண்டிருக்கின்ற இந்த வேலூர் கோட்டை மைதானத்தை அவர்கள் கைப்பற்றிக் கொண்டு மிக முக்கியமான நிகழ்வுகளை கூட இங்கே நடத்த விடாமல் கடந்த பல ஆண்டுகளாக நாம் திண்டாடி விட்டோம். ஆனால் மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நடத்தினால், புத்தக திருவிழாவை நடத்தினால் வேலூர் கோட்டையில் தான் நடத்துவோம் என்று மாபெரும் போராட்டத்திற்கு வெற்றி பெற்று இந்த புத்தக திருவிழாவை நாம் இங்கு நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் வேலூர் நகர மக்கள் ரொம்ப தூரம், நீண்ட தூரம் பயணப்பட்டு இத்தகைய முக்கிய நிகழ்வுகளை பங்கேற்பதிலே கொஞ்சம் சிரமப்படுகிறார்கள். போகின்ற போக்கிலே பார்க்கின்ற பார்வையிலே இருந்தால் இந்த நிகழ்வுக்கு வலிமை சேர்க்கும் என்கின்ற ஒரு தீராத பேரார்வம்தான். அதற்காக நம்முடைய மாவட்டத்தினுடைய உயர் அலுவலர்கள் எல்லாம் மிக பெருமுயற்சி எடுத்துதான் இந்த நிகழ்வு வேறு எந்த மாவட்டத்திலும் இல்லாத அளவிற்கு வேலூர் என்றாலே வெறும் பிரம்மாண்டம் மட்டுமல்ல, அதில் அர்த்தமும் அடர்த்தியும் உள்ளடக்கம் கொண்டதுதான் இந்த புத்தக திருவிழா. ஒரு 80 புத்தக அரங்குகள், 10 அரசு துறை அரங்குகள், ஒரு 10 உணவு அரங்குகள் என்று 100 அரங்குகளை அமைத்து நம்முடைய அதற்கான நிதி தேடல்களை எல்லாம் மாவட்ட ஆட்சிகள் உருவாக்கி இன்றைக்கு இந்த புத்தக திருவிழா இன்றைக்கு 6வது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வெற்றிகரமாக இந்த 3ஆம் ஆண்டு நிகழ்விலே இங்கு இந்த சிந்தனை அரங்கிலே பேசுகின்றவர்கள், உரையாற்றுகிறவர்கள் எல்லாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே ஒவ்வொருவராக தேர்வு செய்து இந்த சிந்தனை அரங்கிலே பேச வைப்பதற்காக முடிவெடுத்தார்கள்.
நண்பர் விஸ்வநாதன் அவர்கள் இங்கு சொன்னபடி நம்முடைய மாவட்ட நூலகர் அவர்களுக்கு, மருத்துவர் திருமிகு சிவராமன் அவர்களுக்கு அம்மை நோய் உண்டாகியிருக்கிறது. ஆனால் அவருடைய நிகழ்ச்சிகள் முழுவதும் மாநிலம் முழுவதும் அவரால் சென்று செய்ய முடியவில்லை என்கின்ற நமக்கெல்லாம் ஒரு சோகமான செய்திதான். என்றால் கடந்த ஆண்டு நாம் முயற்சி செய்தோம், ஐயாவுடைய தேதி கிடைக்கவில்லை. ஆனால் இந்த ஆண்டு கிடைத்தது. ஆனால் நமக்கு வாய்ப்பு கிடைக்கவில்லை. நிச்சயமாக அடுத்த ஆண்டு அவர் நம்முடைய மருத்துவர்கள் வந்து நம்மிடையே உரையாற்றுவார்கள் என்ற எதிர்பார்ப்போடு அருமை நண்பர் பேராசிரியர் நமக்கெல்லாம் பரிச்சயமான மிகப்பெரிய பேச்சாளர், நகைச்சுவையாளர், பட்டிமன்ற பேச்சாளர் என்றெல்லாம் இருந்தாலும் கூட அவருடைய முக்கியமான தொழில் என்பது ஆசிரியர், அது பேராசிரியர். பள்ளி மாணவர்கள் என்றாலே ஆசிரியர்களுக்கு பிடிக்கும், கல்லூரி பேராசிரியர் என்றால் நாம் எல்லோருக்கும் பிடிக்கும். ஏறக்குறைய ஒரு 1000த்திற்கு மேற்பட்ட பட்டிமன்றங்களிலே பங்கேற்று அவர் தொலைக்காட்சி நிகழ்வுகளை பங்கேற்று பேசியிருக்கின்றார்கள், உரையாற்றிருக்கிறார்கள். இன்றைக்கு டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகத்தினுடைய தமிழ்துறை பேராசிரியராக சென்னையிலே பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற தோழர் அன்பு அவர்கள் அடுத்து சிறப்புரையாற்ற வருகை தரவுள்ளார்கள். அவர் ஏற்கனவே நாம் அறிந்தவர் இருந்தாலும் ஒரு சிறிய அறிமுகம்தான். காட்சி, ராஜ் தொலைக்காட்சி போன்ற தொலைக்காட்சிகளே முக்கியமான நிகழ்வுகளே பங்கேற்றிருக்கின்றார்கள். நல்லா பேசுங்க, நல்லதையே பேசுங்க என்ற நிகழ்ச்சியினுடைய தேர்வுக்குழு தலைவராகவும் இருந்து அவர் பணியாற்றியிருக்கின்றார்கள். பட்டிமன்றம், வழக்காடு மன்றம், கவியரங்கம், தனி உரை, தன்னம்பிக்கை பயிற்சி போன்ற நிகழ்வுகளிலே பங்கு பெற்று தமிழுக்கு தொண்டாற்றி வருகின்ற ஒரு நல்ல இளைஞர். நம்முடைய நேற்றைக்கு இந்த நிகழ்விலே, இந்த சிந்தனை அரங்கத்திலே இதற்கு முன்னர் பட்டிமன்றம் நடத்தி சென்றிருக்கின்ற நம்முடைய கலைமாமணி திண்டுக்கல் இருக்கின்ற தமிழ்நாடு அரசு மாவட்ட பிற்படுத்தோர் நல அலுவலர் திருமதி ஜெயசித்ரா அவர்களுக்கும், அதே போன்று வட்டாட்சியர் வந்திருக்கார வடிவேல் ஐயா அவருக்கு புத்தகத்தினை நினைவு பரிசாக வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதே போல பாரத் தமிழன் அவர்களுக்கும் நினைவு பரிசு வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். வரவேற்புரை வழங்கிய மாவட்ட பிற்படுத்தோர் நல அலுவலர் திருமதி சு ஜெயசித்ரா அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கி சிறப்பிப்பார்கள். பலத்த கரவொலியுடன்.